Hello friends, welcome back my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் வச்சு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அருமையான ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட அதே டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லி கிளிக் பண்ணிடுங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம 2 தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். அதே மாதிரி கால் மூடி தேங்காய் எடுத்துகிட்டு அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ குருமா பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதையுமே 2 பிரிஞ்ச இலை, 2 துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதையும் ஒரு பெரிய வெங்காயத்தை எந்த அளவுக்கு பொடுசாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணி இது கூட சேர்த்துருங்க. இப்போ வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பச்சை மிளகா, காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா 3 பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம். ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வதக்கிடுவோம். இப்போ இது ஆஃப் குக் ஆனதையுமே இப்போது மறுபடியும் வந்து நம்ம பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்க போகிறோம். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வீடியோவில் காட்டுற இந்த சைஸுக்கு கட் பண்ணிவிட்டு இது கூடயே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ஒரு கால் பாகம் வதங்கின பிறகு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நம்ம சேர்த்துன வெங்காயம் உருளைக்கிழங்கு எல்லாமே ஓரளவுக்கு வந்து ஆயிலில் வதங்கணும். பாருங்க, ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூனுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொரியாண்டர் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இந்த மசாலாலாம் எண்ணெயில் ஒரு நிமிஷம் போல் வதங்கட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க, இல்லாட்டி மசாலா பொருட்கள் கரிஞ்சிரும். நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா உருளைக்கிழங்கு வெங்காயத்தில் எல்லாமே மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிடணும். இது கூட நான் அரைச்சிட்டு வந்தால் தக்காளி பேஸ்ட்டு அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
பாருங்கள், இது போல் நல்லா வதங்கி வந்ததையுமே இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது இந்த உருளைக்கிழங்கும் வெங்காயம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலக்கி விட்டுடலாம். கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ கொதிக்குது. நான் ஃப்ளேவருக்காக இஞ்சி பூண்டாக தட்டி இப்போ சேர்த்துருக்குறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துறனாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வதக்கும் போதே கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஆனால் இப்படி கொதி வரும்போது இஞ்சி பூண்டு சேர்த்து பாருங்கள், அதோட ஃப்ளேவரே சூப்பராக. இப்போ நம்ம சேர்த்துற தண்ணியில் வந்து உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்து நல்லா வந்து ஒரு திக்கான பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து இதில் 1/4 கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக தான் குருமா வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கிளாஸ் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கெட்டி குருமா தான் பண்ணியிருக்கிறேன். இது நல்லா கொதிக்கும் போதே பாருங்கள், வீடு முழுக்க வாசனையாக இருக்கும். பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்கணும். இப்போ நம்மளுக்கு சூப்பராக நல்லா திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக மல்லி புதினா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மல்லி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் கஸ்தூரி மேத்தி இருந்தாலும் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உருளைக்கிழங்கு ஆனியன் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சப்பாத்தி, பூரி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் 2 சப்பாத்தி கொடுத்தா கூட 4 சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள்.